Google C E O Sundar Pichai தமிழ்நாட்டின் இருமொழி கொள்கை பள்ளியில் படித்தவர் என்று திமுக எம்பி தயாநிதி மாறன் கூறினார். ஆனால் சுந்தர் பிச்சை சென்னையின் அசோக் நகர் பகுதியில் உள்ள ஜவஹர் வித்யாலயா சிபிஎஸ்இ பள்ளியில் படித்தவர். சிபிஎஸ்இ பாடத்திட்டம் தமிழ்நாட்டின் இருமொழி கல்விக் கொள்கையை பின்பற்றுவது இல்லை. மாணவர்கள் தங்களுக்கு தேவையான மொழிகளை தேர்வு செய்ய அனுமதிக்கும். பாஜக அரசு ஹிந்தி பேசும் மாநிலங்களின் ஆதிக்கத்தை கொண்டு வர முயற்சிக்கிறது என்றும் அதற்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார் என்றும் தயாநிதி மாறன் கூறினார். தமிழ்நாட்டின் இருமொழி கொள்கையை ஆதரிக்கும் வகையில் கூகுள் தலைவர் இரண்டு மொழிகளில்தான் கல்வி பெற்றார் என கூறி சுந்தர் பிச்சையை உதாரணமாக காட்டினார். இதே சமயம் வட மாநிலங்களில் மூன்று மொழி கொள்கை இல்லை என்றால் தமிழ்நாட்டில் ஏன் இருக்க வேண்டும் என்ற கேள்வியையும் எழுப்பினார். தயாநிதி மாறன் கூறிய கூகுள் சிஇஓ பற்றிய தவறான தகவல் சமூக வலைதளங்களில் விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது. திராவிட மாடல் கல்விக் கொள்கையை தூக்கி புகழும் முயற்சியில் உண்மையை மறைப்பது நியாயமா என்பதே கேள்வியாக உள்ளது.